பழனி அருள்மிகு காரியசித்தி லட்சுமி நரசிம்மர் கோவிலில் அமாவாசையை முன்னிட்டு நிகும்பலா யாக வேள்வி நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் சிவகிரிப்பட்டி பைபாஸ் சாலையில் அருள்மிகு காரியசித்தி நரசிம்மர் திருக்கோவில் உள்ளது. இக்கோவிலில் ஐந்து முக கணபதி, சபரி சாஸ்தா ஐயப்பன், மகாவீர ஆஞ்சநேயருக்கு தனித்தனியாக சன்னதிகள் உள்ளன. இக்கோவிலில் அமாவாசை நாளன்று அருள்மிகு நரசிம்மருக்கும் அருள்மிகு சரபேஸ்வரருக்கும் நிகும்பலா யாக வேள்வி நடத்தப்படுவது வழக்கம். பக்தர்கள் தங்கள் பிரச்சனைகளில் இருந்து விடுபட வேண்டி பிரத்யங்கரா தேவியை வழிபடும் பொருட்டு இந்த வேள்வி நடைபெறுகிறது. பூஜையின் போது மூலவருக்கு மஞ்சள் தூள், பன்னீர், அரிசி மாவு, சந்தனப்பொடி, திரவிய பொடி, தயிர், பால், இளநீர் கொண்டு அபிஷேகம் நடைபெற்றது. மூலவருக்கு சன்னதிக்கு முன்பாக பிரம்மாண்டமான வேள்வி அமைக்கப்பட்டு ஏராளமான வேத விற்பனர்கள் வந்து வேள்வி வளர்த்தனர். வேள்வியில் ஏராளமான மூலிகைப் பொருட்களும் நவதானியங்களும் பட்டாடைகளும் படைக்கப்பட்டு எனது உடல், மனம், உடைமைகள் அனைத்தும் இறைவனுக்கே என்று முழுமையாக சரணடைவதை குறிக்கும் பூர்ணாகிதி மந்திர உச்சாரணைகளும் நடைபெற்றது. பிரதானமாக வேள்வியில் கிலோ கணக்கில் வரமிளகாய் போடப்பட்டு எரிக்கப்படும். வேள்வி சாலையை சுற்றிலும் பக்தர்கள் அமர்ந்த நிலையில் மிளகாய் பொடியின் நெடி வெளியே வராதது பக்தர்களுக்கு பிரமிப்பை ஏற்படுத்தியது. வேள்வி முடிந்த பின் மூலவருக்கு சிறப்பு தீபாராதனை நடைபெற்றது. தொடர்ந்து பக்தர்களுக்கு பானகம், தயிர் சாதம், பொங்கல் உள்ளிட்ட பிரசாதங்கள் வழங்கப்பட்டன. யாகத்தில் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர். செய்திக்காக பழனியிலிருந்து நாகராஜன்.